ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸ்கீம்ஸ் திட்டங்கள் அப்படின்னாலே எல்லா எக்ஸாம்லையும் கட்டாயமாக கேள்வி இருக்கும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுவும் நமக்கு தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து ரீசெண்டாக கொண்டு வரப்பட்ட முக்கியமான தமிழக அரசினுடைய திட்டங்கள் கட்டாயமாக வந்து கேட்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ண போகிறோம். இப்போ லாஸ்ட்டாக கவர்மெண்ட் வந்து நமக்கு 2021 தான் ஆட்சிக்கு வந்தாங்க. ஸோ அப்பையிலிருந்து 2021லேருந்து இப்போ வரைக்குமான மொத்த முக்கியமான ஸ்கீம்ஸ் எல்லாமே தொகுத்து இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக 30 ஸ்கீம்ஸை வந்து கவர் பண்ணி இந்த வீடியோ இருக்க போது இதிலே உங்களுக்கு எல்லா முக்கியமான ஸ்கீம்ஸும் உங்களுக்கு வந்துடும். இதெல்லாமே நமக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ரைட். ஸோ இந்த ஸ்கீம்ஸ் அப்படின்னாலே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதுக்கு நமக்கு என்னென்ன ஃபேக்டை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது நாலு முக்கியமான ஃபேக்டை தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு அந்த ஸ்கீம் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், அந்த இயர். ரெண்டாவது அதோடைய பயன் பெறுபவர்கள் யார் வந்து பயன் பெறாங்க அப்படிங்கிறது அது தெரிஞ்சுக்கணும். மூணாவது அதோடைய நோக்கம், டார்கெட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நாலாவது அதோடைய முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ இது தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு எக்ஸாம்பிள் இந்த நாலு ஃபேக்டை பேஸ் பண்ணி தான் நமக்கு கேள்விகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதெல்லாமே கவர் பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு ஸ்கீமாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு ஸ்கீமும் ரொம்ப வளவல அப்படிங்கிற மாதிரி டீப்பாக இல்லாமல் ஜஸ்ட் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு குரூப் 4 எக்ஸாமுக்கு, ஒரு குரூப் 2, குரூப் 1 பிலிம்ஸ்க்கு என்ன தெரிஞ்சுக்கணுமோ அதை பேஸ் பண்ணி நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்துட்டு மக்களை தேடி மருத்துவம். ஸோ 2021 டிஎம்கே ஆட்சிக்கு வந்தோடனே அந்த ஸ்கீம் வந்து கொண்டு வராங்க. அப்போ அந்த டைம் அப்படிங்கிறது கோவிட் டைமு. ஸோ எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக வேணாம். அதே மாதிரி நிறைய பேரால் உடல்நலம் ரொம்ப குன்றியவர்கள், முதியவர்கள் இவங்கெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் போக முடியாது அப்படிங்கிறனால அவங்க வீட்டுக்கே போயிட்டு அவங்களுக்கு வந்துட்டு மருத்துவ சேவை வழங்குறது தான் இந்த ஸ்கீமினுடைய முக்கியமான நோக்கமாக வந்து இருக்குது. அடுத்தது நான் முதல்வன் ஸ்கீமு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் 2022 வந்து கொண்டு வராங்க. ஸோ இதோடைய முக்கியமான நோக்கம் வந்து என்னென்னா பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு அவர்களுக்கு அவங்களுடைய தொழில் திறன் மேம்பாட்டை வந்து மேம்படுத்துறதுக்காகவும், அதே மாதிரி வேலைவாய்ப்பினுடைய வழிகாட்டுதல், நெக்ஸ்ட்டு வந்துட்டு அவங்களுடைய வேலைவாய்ப்பு எப்படி கிடைக்கிறதுக்கான தொழில் மேம்பாட்டு பயிற்சி வழங்குறது, அவங்களுடைய திறனை வந்து வளர்க்குறதுக்கான விஷயங்கள், ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதான் இந்த நான் முதல்வன் திட்டத்தினுடைய ஒரு நோக்கமாக வந்திருக்கு. அடுத்தது புதுமை பெண் திட்டம் 2022 வந்து கொண்டு வராங்க. ஸோ இதோடைய மெயின் பயனாளர்கள் யார் அப்படின்னு பார்க்கும்போது வந்து நமக்கு ஸ்கூல் 1வதுலேருந்து 12th வரைக்குமே வந்து அரசு பள்ளியில் படித்து நெக்ஸ்ட் வந்து உயர்கல்விக்காக யூஜி வந்து படிக்கிறதுக்கு போகிறாங்க அப்படின்னா படிக்கிற பெண்களுக்காக வந்துட்டு கொண்டு வரப்பட்ட ஸ்கீம் தான் இது. யூஜி பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தனியாரோ ப்ரைவேட் கவர்மெண்ட்டோ எது வேணால் படிக்கலாம். ஆனால் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சிருக்கணும். ஸோ அவங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் தரக்கூடிய ஸ்கீம் தான் புதுமை பெண் திட்டம். ஸோ இது வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவங்களுடைய பேர்லேயும் அந்த ஸ்கீம் அப்படிங்கிறது இருந்துச்சு. ரெண்டுமே வந்து ஒரே ஸ்கீம் தான். புதுமை பெண் திட்டம், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் அப்படிங்கிற நேம்லேயும் இருக்கும். ரெண்டுமே ஒரே ஸ்கீம் தான். அடுத்தது மகளிர் உரிமை தொகை திட்டம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் 2023 நமக்கு கொண்டு வந்தாங்க. இது வந்து என்னென்னா 21 வயதுக்கு மேற்பட்ட குடும்ப தலைவிகளுக்கு, குடும்ப தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு, எல்லாருமே இல்லை, தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு மாதம் மாதம் வந்து 1000 ரூபாய் அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டேரக்ட் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுற திட்டம் தான் வந்து மகளிர் உரிமை தொகை திட்டம். ஸோ இது வந்து எல்லாருக்குமே இல்லை, தகுதி வாய்ந்த மகளிர்களுக்கு. ஸோ இதில் வந்துட்டு இன்கம் டேக்ஸ் ஒரு குறிப்பிட்ட இதுக்கு இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களுக்கு, அதே மாதிரி குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நிலம் வச்சிருக்கவங்களுக்கு, இவங்க எல்லாருக்குமே அதில் தகுதி இல்லை அப்படிங்கிறதும் விதிவிலக்குங்கிறது கொடுத்துருந்தாங்க.
அடுத்து முதல்வரின் காலை உணவு திட்டம். ஸோ ஆல்ரெடி நமக்கு மதிய உணவு திட்டம் அப்படிங்கிறது வந்து இப்போ ரன்னிங்கில் வந்து இருக்குது. அதுக்கு அப்டேஷனாக அதுக்கு அடுத்ததாக வந்து கொண்டு வரப்பட்டது தான் முதல்வரின் காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது. 2022 இந்த இயர் கண்டிப்பாக வந்து கேட்கலாம். 2022 வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இதோடைய பயன் பெறவர்கள் யார் அப்படின்னா இது ரொம்ப முக்கியம். இது வந்து 1வதுலேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் மட்டும்தான். 12th வரைக்கும் நிறைய பேர் நினச்சிப்பீங்க. ஸோ 12th வரைக்கும் இல்லை, 1வதுலேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் தான். இந்த பாயிண்ட்டை கண்டிப்பாக ட்விஸ்ட் பண்ணி வந்து கேட்கலாம். ஸோ 1வதுலேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கு அவங்களுடைய ஊட்டச்சத்தை மேம்படுத்துறதுக்காக, வருகையை மேம்படுத்துறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் காலை உணவு திட்டம், முதல்வரின் காலை உணவு திட்டம். அடுத்தது இல்லம் தேடி கல்வி. ஸோ இல்லம் தேடி கல்வி 2021 அதே இந்த கோவிட் டைமில் தான் கொண்டு வந்தாங்க. ஸோ அப்போ வந்து எல்லாருக்கும் ஸ்கூல்ஸ் எல்லாமே வந்து லீவில் இருந்துச்சு இல்லையா? ஸோ அப்போ அந்த கல்வி கற்றலை வந்து அதை அந்த தடுக்கா நிற்காமல் இருக்கிறதுக்காக வந்துட்டு அவங்க வீட்டுக்கே போயிட்டு தன்னார்வலர்கள் மூலிமா அவங்க வீட்டுக்கே போயிட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எஜுகேஷனை ப்ரொவைட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கீம் தான் இந்த இல்லம் தேடி கல்வி திட்டம். ஸோ இயர் கண்டிப்பாக கேட்பாங்க. 2021 அந்த கோவிட் டைமில் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த திட்டம். ஸோ இது பழைய திட்டம் தான், ஆனால் இப்போ வரைக்குமே கட்டாயமாக கேள்வி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்தது மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம். ஸோ மேலே பார்த்தோம் இல்லையா, புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது ரெண்டு திட்டமும் ஒரே திட்டம் தான். 2022 கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ 6லேருந்து 12 வரைக்கும், 1லேருந்து 5 வரைக்கும்ங்கிறது இல்லை, தேவையில்லை. அப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலும் சரி படிக்கலாலும் சரி, ஆனால் 6லேருந்து 12 வரைக்கும் கண்டிப்பாக கட்டாயமாக கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும். அது படித்து முடிச்சு டிப்ளமோவோ அல்லது யூஜிஓ வந்துட்டு படிக்கிற மேற்படிப்புக்காக படிக்கக்கூடிய பெண்களுக்கு வழங்கப்படக்கூடிய உதவித்தொகை 1000 ரூபாய் வழங்கக்கூடிய உதவித்தொகை திட்டம் தான் வந்து இந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் அல்லது புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது. அடுத்தது உங்கள் தொகுதியில் முதல்வர் அப்படிங்கிற ஸ்கீம் 2021 கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த பேர்லேயே நமக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதாவது உங்கள் தொகுதியில் முதல்வர் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, எல்லா தொகுதியில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்துட்டு முதல்வரோட நேரக்டாக கான்டாக்டில் இருக்கிறதுக்கான ஒரு வழிவகை செய்யக்கூடிய ஒரு ஸ்கீம் தான் இந்த ஸ்கீமு. ஸோ இது இப்போ பயன்பெறவங்க யார் அப்படின்னா தமிழ்நாட்டு பொதுமக்கள் தான். ஸோ மக்களிடமிருந்து நேரடியாக புகார்கள், வேண்டுகோள்கள் வந்துட்டு டேரெக்டாக சிஎம்கே வந்து நம்ம தெரிவிக்கிறதுக்கான ஸ்கீம் தான் இந்த உங்கள் தொகுதியில் முதல்வர் அப்படிங்கிற ஸ்கீம். ஸோ இதுக்குன்னு தனித்துவமாக வந்து இணையதள வசதி தனியாக வெப்சைட் அப்படிங்கிறது இருக்குது. அதில் நம்மளுடைய புகார்களை தெரிவிக்கலாம். ஸோ அடுத்து முதல்வரின் காப்பீட்டு திட்டம், CM comprehensive health insurance scheme அப்படிங்கிற ஸ்கீமு. ஸோ இந்த ஸ்கீமை 2009 வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ ஏடிஎம்கே ஆட்சியிலேயே கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ 2021 அதை மறுபடியும் புதுப்பிப்பு அப்படிங்கிறது வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுக்கான பயன்பெறவங்க யார் அப்படின்னா வந்து நமக்கு பேக்வேர்டு கிளாஸில், அதாவது வறுமை கோட்டிற்கு கீழே இருக்காங்க இல்லையா? ஸோ பிலோ பேக்வேர்டு கிளாஸில் இருக்காங்க இல்லையா, பிலோ பாவர்ட்டி லைனுக்கு கீழே இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க தான் இதோடைய பயன்பெறவங்க. ஸோ இதோடைய நோக்கம் வந்து என்னென்னா வந்து அவங்களுடைய அதாவது மருத்துவ செலவு இருக்கு இல்லையா, அதிகப்படியான நிறைய பேருக்கு 2 லட்சம் 3 லட்சம் அப்படிங்கிற வறுமை கோட்டு கீழே இருக்கவங்களுக்கு மருத்துவ செலவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை வந்து 5 லட்சம் வரைக்கும் கவர்மெண்ட்டே வந்து ஏற்றுக்கும். ஸோ அதான் இந்த ஸ்கீமினுடைய இது. 5 லட்சம் வரைக்கும் வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு மருத்துவ செலவை அரசே ஏற்றுக்கிற ஸ்கீம் தான் வந்து முதல்வரின் காப்பீடு திட்டம் அப்படிங்கிற ஸ்கீமு. 2009 வந்து கொண்டு வந்துட்டாங்க. 2021 அதை அப்டேட் பண்ணாங்க. இந்த பாயிண்ட்டை மெயினாக வந்து கேட்பாங்க.
அடுத்தது பசுமை வீட்டு திட்டம். ஸோ 2011 வந்து கொண்டு வராங்க. கிரீன் ஹவுஸ் ஸ்கீம் பேர்லேயே வந்து நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். பிலோ பாவர்ட்டி லைனுக்கு கீழே இருக்கக்கூடிய விவசாயிகள், கிராமப்புற ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுக்குற ஸ்கீம் தான் இது. ஸோ ஆனால் கிரீன், அதாவது பசுமை வீடு திட்டம் அப்படிங்கிற இதில் வந்து வந்துடும். இலவசமாக சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற வீடுகளை கட்டி தருவது தான் இதோடைய நோக்கம். ஸோ இது வந்து அரசாங்க செலவில் 2.1 லட்சம் மதிப்பீட்டில் வீடு கட்டுற திட்டம் தான் இந்த திட்டம். ஸோ பசுமை வீடு திட்டம். அடுத்து தமிழ்நாடு சிறுதானிய இயக்கம், தமிழ்நாடு மில்லட் மிஷன் அப்படிங்கிறது. ஸோ 2023 வந்து கொண்டு வராங்க. எதன் காரணமாக கொண்டு வராங்க அப்படின்னா, ஐக்கிய நாடுகள் சபை வந்து 2023ங்கிற ஆண்டை வந்து சர்வதேச சிறுதானிய ஆண்டா வந்து அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடி 2018 வந்து இந்தியா வந்து இந்தியா வந்து சிறுதானிய ஆண்டா வந்து அறிவிச்சிருப்பாங்க. 2023 ஐநா சபை வந்து சர்வதேச சிறுதானிய ஆண்டா வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த பேஸ் பண்ணி தான் வந்து தமிழ்நாட்டில் சிறுதானிய இயக்கம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இதன் மூலயமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சிறுதானிய விவசாயிகள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவர்களுக்கு அவங்க சிறுதானியங்களுடைய அந்த வளர்ப்பு, அந்த ஊட்டச்சத்தை வந்து ஊட்டச்சத்து அது வந்து நிறைய பெருக்கணும், அதன் மூலியமாக வந்து ஊட்டச்சத்து மக்களுக்கு அதிகப்படியாக பெற செய்யணும் அப்படிங்கிறத ஊக்குவிக்கிறதுக்காக இந்த ஸ்கீமை வந்து இந்த மிஷன் இயக்கத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இதன் மூலியமாக விதை விநியோகம், விதை ஆலோசனை, சந்தை வசதி, ஸோ இதெல்லாமே இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு இயக்கமாக இந்த ஒரு இயக்கம் அப்படிங்கிறது, திட்டம் அப்படிங்கிறது இருந்திருக்கும். அடுத்தது தமிழ்நாடு நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் 2021 வந்து கொண்டு வராங்க. ஸோ இதோடைய நோக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நமக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம்னு ஒரு திட்டம் இருந்திருக்கும், எல்லாரும் பார்த்துருப்பீங்க, 100 நாள் வேலை திட்டம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த திட்டம் எப்படி கிராமப்புறங்களில் இருக்கோ அதே மாதிரி வந்து நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய வேலையற்றவர்களுக்கு வந்துட்டு வேலை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்கான ஒரு ஸ்கீம் தான் இந்த ஒரு ஸ்கீமு. ஸோ நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சுகாதார வேலையோ பசுமை திட்ட வேலைகள் இதன் மூலயமா வந்துட்டு கிடைக்க செய்கிறது தான் இதோடைய நோக்கம். வேலையற்றவர்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு உருவாக்குறது தான் இதோடைய நோக்கம். அடுத்தது எண்ணும் எழுத்தும் இயக்கம். ஸோ எண்ணும் எழுத்தும் பொறுத்த வரைக்கும் 2021 வந்து கொண்டு வராங்க. ஸோ இதோடைய நோக்கம் வந்து என்னென்னா, எல்லாருக்குமே வந்துட்டு படிக்க ஒரு தமிழை வந்து படிக்க, வாசிக்க, எழுத அண்டு வந்து ஒரு கூட்டல் கழித்தல் பெருக்கல் இந்த மாதிரியான கணக்கு போட தெரியணும் அப்படிங்கிறதான் அந்த எண்ணும் எழுத்தும், எண்ணு எழுத்து இதை பற்றின அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்கீமினுடைய நோக்கம். ஸோ 2022 வந்து கொண்டு வராங்க. இதோடைய டார்கெட் வந்து 2025க்குள்ளே படிக்க, அதாவது வாசிக்க, எழுத, கணக்கு போட தெரியணும் எல்லாருக்கும் அப்படிங்கிறது தான் இதோடைய எய்மே. ஸோ 3 முதல் 8ஆம் வகுப்பு வரை, 8 வயது வரை உள்ள மாணவர்கள் தான் வந்து இதில் பயன்பெறுவார்கள். அவங்கள டார்கெட்டாக வச்சு தான் இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? அடுத்தது தாயுமானவர் திட்டம். ஸோ தாயுமானவர் திட்டம் 2022 கொண்டு வராங்க. யாரை பேஸ் பண்ணினா மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை பேஸ் பண்ணி, ஸோ அவங்களுக்கு ஒரு தாய் மாதிரி இருந்து அவங்கள வந்து இது பண்ணணும், அவங்கள வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் வந்து இதோடைய ஒரு இது. மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீடுகளில் சிகிச்சை வழங்குறது தான். ஸோ அதான் அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு தாய் மாதிரி இருந்து அவங்கள வந்து பராமரிக்கிறது தான் இதோடைய ஒரு நோக்கம். மென்டல் ஹெல்த் அவுட் ரீச் அப்படிங்கிற கான்செப்டில் தான் கொண்டு வராங்க. ஸோ சைக்காட்டிஸ்ட் ப்ளஸ் மருத்துவ குழு மூலியமாக அவங்க வீட்டுக்கே போயிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது.
அடுத்து தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம், தமிழ்நாடு கிளைமேட் சேஞ்ச் மிஷன் அப்படிங்கிறது 2022 வந்து கொண்டு வராங்க. ஸோ மக்கள் அனைவருக்குமே வந்துட்டு இந்த காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கான மாநில அளவிலான ஒரு திட்டங்கள், செயல்களை உருவாக்குறது தான் இதனுடைய நோக்கம், சரிங்களா? இப்போ காலநிலை மாற்றங்கள் அதிகமாக ஏற்படுது இல்லையா? ஸோ அதை எதிர்கொள்றதுக்கான திட்டங்கள், செயல்கள்லாம் ஏற்படுத்துறது தான் இந்த ஒரு திட்டத்தை இயக்கத்தினுடைய நோக்கமாக இருக்குது. 2022 கொண்டு வராங்க. ஸோ இதோடைய மூலியமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பசுமை வீடுகள் கொண்டு வராங்க, நீர்நிலைகளை பாதுகாக்கிறாங்க, பசுமை நிதியை வந்து பசுமை அதுக்கான அந்த ஸ்கீம்ஸ்க்கான நிதியை வந்து உருவாக்குறாங்க. ஸோ இதெல்லாமே முக்கியமான அம்சங்கள். அடுத்தது தமிழ்நாடு செயற்கை நுண்ணறிவு திட்டம். So AI Tamil Nadu artificial intelligence mission அப்படிங்கிறது கொண்டு வராங்க. 2023 இப்போ தான் கொண்டு வராங்க. ஸோ மாணவர்கள், தொழில்துறை, அதாவது என்னென்னா இந்த ஏஐ இருக்கு இல்லையா, ஏஐ எல்லா இடங்கள்லையும் கொண்டு போகிறது அப்படிங்கிறது தான் இதோடைய ஒரு நோக்கமாக வந்திருக்கு. ஸோ கல்வி, மருத்துவம், தொழில்நுட்பம் இந்த மாதிரி எல்லா இடங்களுமே ஏஐ வந்து உள்நுழைக்கிறது தான் இதோடைய நோக்கமாக இருக்குது. திறன் மேம்பாட்டு மையங்கள், ஏஐ ஆராய்ச்சி மையங்களை இதன் மூலியமாக வந்து உருவாக்குறது இதோடைய அம்சமாக வந்திருக்கு. அடுத்தது முதல்வரின் விவசாய நலத்திட்டம், CM farmers integrated welfare scheme 2023 கொண்டு வராங்க. ஸோ இதோடைய மேட்ரு வந்து என்ன அப்படின்னா, இப்போ விவசாயிகளுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது, சின்ன சின்னதாக நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாமே தேடி ஒவ்வொன்றா அவங்க வந்து இது பண்ணுறது, அவைல் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறனால எல்லா ஸ்கீம்ஸையும் இன்டெகிரேட் பண்ணுற மாதிரியான ஒரு திட்டமாக இது கொண்டு வந்திருக்காங்க. ஸோ 11 திட்டங்களை ஒருங்கிணைத்து ஆன்லைனில் வந்து பதிவு பண்ணுறது, ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக பதிவு பண்ணி பண்ணுறதுக்கு பதிலாக எல்லா ஸ்கீமையும் சேர்த்து ஒரே இதாக வந்து கொண்டு வந்து இணைக்கிறதுக்காக இந்த ஒரு ஸ்கீம் அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்காங்க. ஸோ முதல்வரின் விவசாய நலத்திட்டம் அந்த இன்டெகிரேஷன் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கீமாக இருக்குது. 2023 வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம், இன்டகிரேட்டட் நியூட்ரிஷன் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது 1980கள்லேயே வந்து இருந்துச்சு. இப்போ வந்து அதை மறுபடியும் வந்து நீட்டிப்பு பண்ணி வந்து கொண்டு வந்திருக்காங்க. 1980 இருந்ததை இப்போ நீட்டிப்பு பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம். ஸோ இதோடைய மேட்டர் வந்து என்ன அப்படின்னா கர்ப்பிணிகள், பச்சிளம் பெண்கள் அண்ட் அந்த பெண்களுக்கான குழந்தைகள், சரிங்களா, 0 அதாவது 6 வயது உட்பட்ட அந்த குழந்தைகள் இருக்காங்களே, ஸோ இவங்களுடைய ஊட்டச்சத்தை மேம்படுத்துறது தான் இதோடைய ஊட்டச்சத்து குறைபாட்டை குறைத்தல், ஊட்டச்சத்தை மேம்படுத்தல் அப்படிங்கிறது தான் இதோடைய நோக்கமாக வந்து இருக்குது, சரிங்களா? ஆல்ரெடி ICDS அப்படிங்கிறத பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ ICDS அப்படிங்கிற திட்டம் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ அந்த திட்டத்தினுடைய ஒரு அப்டேட்டட் ஸ்கீம் தான் வந்து தமிழ்நாடு ரிலேட்டடான ஸ்கீம் தான் இந்த ஒரு திட்டம், தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் அப்படிங்கிறது. அடுத்தது முதல்வரின் பசுமை வீட்டு திட்டம், ஸோ கிரீன் ஹவுஸ் ஸ்கீம். இதை பற்றி நம்ம மேலேயே பார்த்துருப்போம். ஸோ 2011 வந்துட்டு இந்த ஸ்கீமை வந்து கொண்டு வராங்க. ஸோ இது வந்து 2011 கொண்டு வரப்படுது, அதுக்கப்புறம் நமக்கு அப்டேட் பண்ணப்படுறாங்க. ஸோ சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற வீடுகளை வந்து இலவசமாக கட்டித்தர்றது அப்படிங்கிறதான் வந்துட்டு இதோடைய இது. ஸோ மேலே ஒன்று பார்த்துருப்போம், 2.1 lakhs அந்த மாதிரி வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ இது வந்து 300 சதுர அடியில் 100% அரசு பலனுடன் வந்து வீடு கட்டித்தர்றது அப்படிங்கிறதா இதோடைய நோக்கம். ஸோ அதே ஸ்கீம் தான் இதுவும். அடுத்தது தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிறது. ஸோ திறன் மேம்பாட்டு திட்டம் 2021 வந்து ஆல்ரெடி இருந்த ஸ்கீமை இப்போ வந்து மறுபடியும் வந்து அப்டேட் பண்ணி இப்போ கொண்டு வராங்க. தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு ஸ்கீமு, அதாவது ஸ்கில் டெவலப்மெண்ட் அதுக்கான ஒரு ஸ்கீம். ஸோ 18லேருந்து 30 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களுக்கான அவங்களுடைய திறன் இருக்கு இல்லையா, அதாவது வேலை வாய்ப்புக்கான திறன், வேலைவாய்ப்புக்கேற்ற தொழில் திறனை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கீமாக வந்து கொண்டு வராங்க. ஸோ அவங்களுக்கான பயிற்சி மையங்கள், அவங்களுக்கான பிளேஸ்மெண்ட் சப்போர்ட் எல்லாமே பண்ணுறதுக்கான ஸ்கீமாக இருக்குது. 2021 மறுபடியும் அப்டேட் பண்ணி கொண்டு வராங்க.
அடுத்தது முதல்வரின் விவசாய காப்பீட்டு திட்டம் அப்படிங்கிறது. ஸோ 2011 இது வந்து கொண்டு வந்துட்டாங்க. 2021 10 இயர்ஸ் கழிச்சு டிஎம்கே ஆட்சியில் மறுபடியும் அதை அப்டேட் பண்ணி கொண்டு வராங்க. ஸோ நிலமுள்ள அனைத்து விவசாயிகளுமே இதில் வந்து பயன்பெறுவாங்க. என்ன அப்படின்னா அவங்களுக்கு இன்சூரன்ஸ் பேர்லேயே இருக்கு இல்லையா, இன்சூரன்ஸ் வந்து கொடுக்கறது, காப்பீடு கொடுக்கறது. அதாவது இயற்கை சீற்றங்கள் இந்த மாதிரிலாம் ஏற்படுது இல்லையா. ஸோ இப்போ நிறைய புயல் அந்த மாதிரிலாம் ஏற்படுது இல்லையா. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்துட்டு இயற்கை பேரிடர்கள், மரணம், பயிர் சேதம் இந்த மாதிரி ஏற்படும் போது அதுக்கு இன்சூரன்ஸ் கவர்மெண்ட் சைடில் வந்து கொடுக்கறது தான் இதோடைய ஸ்கீமுடைய நோக்கம். 2021 அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ இதன் மூலிமா வந்து பயிர் காப்பீடு வந்துட்டு விவசாய குடும்பங்களுக்கு பயிர் காப்பீடு, விவசாய குடும்பங்களுக்கு ஏற்படக்கூடிய திடீர் மரணங்கள் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் இன்சூரன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது சிறுதானிய பயிர் ஊக்கத்தொகை அப்படிங்கிறது 2022 வந்து கொண்டு வராங்க. ஸோ ஊக்கத்தொகை, அதாவது சிறுதானியங்களை உற்பத்தியை வந்து டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறது நோக்கமாக இருக்குன்னு நம்ம பார்த்துருப்போம். 2023 ஒரு இயக்கம் வந்து கொண்டு வராங்க அப்படிங்கிறது. அதுக்கு முன்னாடி 2022 வந்துட்டு ஊக்கத்தொகை திட்டம்னு ஒன்று கொண்டு வராங்க, சரிங்களா. ஸோ இதன் மூலியமாக அந்த சோளம், சாமை இது போன்ற சிறுதானிய விவசாயிகள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு 7500 வரைக்கும் நிதி உதவி, அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்காக நிதி உதவி கொடுக்கறது இதோடைய நோக்கமாக வந்து இருக்குது. அடுத்தது இலவச சானிட்டரி நாப்கின் வழங்கும் திட்டம் அப்படிங்கிறது. So free sanitary napkin scheme இது வந்து 2011 கொண்டு வராங்க. 2021 நிறைய கிராமங்களில் வந்துட்டு இனிமேல் வந்துட்டு சானிட்டரி நாப்கின் வந்து எல்லாருமே யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா அதோடைய அமௌண்ட் கொடுத்து வாங்க முடியல அப்படிங்கிற நிலைமை இருக்கு இல்லையா. ஸோ அதுக்காக வந்துட்டு பெண்களின் உடல்நலத்தை வந்து காக்கிறதுக்காக சானிட்டரி நாப்கின் ஃப்ரீயாக கொடுக்குற ஸ்கீம் தான் இந்த ஒரு ஸ்கீம். பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு, கிராமப்புற பெண்களுக்கு சானிட்டரி நாப்கின் ஃப்ரீயாக கொடுக்குற ஸ்கீம் இந்த ஸ்கீம். அடுத்து தமிழ்நாடு கல்வி கடன் தள்ளுபடி திட்டம். ஸோ எஜுகேஷன் லோன் வந்து வேவர் ஸ்கீம் அப்படிங்கிறது 2021 டிஎம்கே ஆட்சிக்கு வந்தோடனே வந்துட்டு இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வராங்க. ஸோ இதன் மூலிமா அரசு மற்றும் தனியார் வங்கிகளில் கடன் வாங்கி படிச்சிருப்பாங்க இல்லையா ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ அவங்களில் யாரெல்லாம் வந்துட்டு வேலைக்கு போக முடியாமல் வேலை பெற்று இருக்காங்களோ, ஸோ அவங்களுடைய லோன்ஸை, எஜுகேஷன் லோன்ஸை இது தள்ளுபடி பண்ணுறதான் இந்த ஸ்கீமினுடைய நோக்கமாக இருக்குது. ஸோ 500 கோடிக்கு மேற்பட்ட அந்த மாணவர்களுடைய கடனை தள்ளுபடி பண்ணாங்க இந்த ஸ்கீமின் மூலயமா. அடுத்தது மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி வழங்கும் திட்டம் 2011 கொண்டு வந்திருப்பாங்க. அம்மா மடிக்கணினி திட்டம் அப்படிங்கிறது எல்லாருமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா. ஸோ அந்த ஸ்கீம் 2011 கொண்டு வரப்பட்ட ஸ்கீம். அந்த இயர் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஸ்கீமை வந்து இப்போ வந்து இது பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ 2000 கோவிட் டைமுக்கு அப்புறம் 2021க்கு அப்புறமேட்டுக்கு ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ கரண்ட்லி வந்துட்டு மறுபடியும் அந்த ஸ்கீமை வந்து கொண்டு வரதுக்கான பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. மேக்ஸிமம் இந்த இப்போ டெண்டர்லாம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 2025 கட்டாயமாக இந்த ஸ்கீம் வந்து மறுபடியும் வந்து வந்துடும், சரிங்களா. இப்போ 2011 தொடங்கப்பட்ட ஸ்கீம் தான் இந்த மடிக்கணினி வழங்கும் திட்டம். ஸோ இதன் மூலியமாக அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 12ஆம் வகுப்பு படித்த மாணவர்களுக்கு அந்த 12th முடிச்சதுக்கு அப்புறமே டிகிரி போகிறப்ப அவங்களுக்கு அந்த 12th base பண்ணி 12th படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா லேப்டாப் அப்படிங்கிறது கொடுப்பாங்க, சரிங்களா. ஸோ இது வந்து டிஜிட்டல் லிட்ரஸியை வந்து மேம்படுத்துறதுக்காக நோக்கம் தான். ஸோ யார் இது பண்ணாங்க அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச தமிழ்நாடு கவர்மெண்ட் தான். தமிழ்நாடு கவர்மெண்ட் எல்காட், அதில் பார்த்தீங்கன்னா எல்காட்டுங்கிற நேம் வரும். ஸோ எல்காட்டுங்கிறது தமிழ்நாடு அரசினுடைய ஒரு நிறுவனம் தான் அது. ஸோ எல்காட் ரெண்டுமே சேர்ந்து தான் வந்துட்டு வழங்கின ஒரு ஸ்கீம் தான் இந்த ஸ்கீம். அடுத்தது தமிழ்நாடு ஒருங்கிணைந்த சிறுதானிய திட்டம், மில்லட் இன்டகிரேஷன் மிஷன் அப்படிங்கிறது 2023. இதை பற்றி நம்ம மேலேயே பார்த்துட்டோம். ஸோ அதே ஸ்கீம் தான் இந்த scheme. So health plus agriculture, சிறுதானியங்களை அந்த வளர்த்தலை வந்து வளர்த்தலை அல்லது மக்கள் வந்து சாப்பிடுவதை வந்துட்டு என்னென்னா ஊக்குவிக்கிறதுக்காக அல்லது சிறுதானிய வளர்த்தலை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கீம் தான் இந்த ஒரு ஸ்கீம்.
அடுத்தது நம்மை காக்கும் 48. ஸோ இந்த ஸ்கீம் எதுக்கு அப்படின்னா இது ரொம்ப முக்கியமான ஸ்கீம், கட்டாயமாக கேட்பாங்க. 2023 இந்த ஸ்கீமை வந்து கொண்டு வராங்க. இதன் மூலியமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு பெண்கள் குற்றச்செயலில் பாதிக்கப்பட்டவர் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு 48 மணி நேரங்களில் போலீஸ் நடவடிக்கை, அவங்களுக்கு வந்து புகார் தெரிவித்தாங்க அப்படின்னா அந்த புகார்களுக்கு 48 மணி நேரங்களில் 2 நாளுக்குள்ள அதுக்கான ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்க செய்கிறது தான் இந்த ஸ்கீமினுடைய ஒரு நோக்கம். ஸோ இதோடைய முக்கியமான கான்செப்ட் வந்து இதுக்கு முன்னாடி எல்லாமே நம்ம கவர்மெண்ட் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாமே இருக்கு இல்லையா, மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாமே இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாமே கொஞ்சம் டிலேவாக நடக்கக்கூடியதாக வந்து இருக்கும். ஸோ இது வந்து என்னென்னா 48 மணி நேரங்களில் அதுக்கான ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறது இருக்கும். சரிங்களா? விரைவான விசாரணை அண்டு ஹெல்ப்லைன் அப்படிங்கிறது தான் இதோடைய ஒரு முக்கியமான அம்சமாக வந்து இருக்குது. அடுத்தது மகளிர் தொழில் வளர்ச்சி திட்டம் 2022 வந்து கொண்டு வராங்க. ஸோ பெண்கள் வந்து சுயதொழில் செய்கிறதுக்காகவும் ஸோ சுயதொழில் செய்கிறத ஊக்குவிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த ஒரு திட்டம். ஸோ பெண்களை தொழில் முனைவோராக்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் அது. ஸோ இதன் மூலிமா வட்டி இல்லாத கடன் வந்து தராங்க, தொழில் பயிற்சி தராங்க, சந்தை இணைப்பு அவங்கள வந்துட்டு மார்க்கெட் பண்ணுறதுக்கான ஹெல்ப் அப்படிங்கிறது பண்ணுறாங்க. சரிங்களா? 2022 தமிழ்நாடு அரசில் கொண்டு வரப்பட்ட ஸ்கீம் தான் இந்த ஸ்கீம். அடுத்தது முதல்வரின் முழுமையான சாலை மேம்பாட்டு திட்டம். ஸோ இதன் மூலயமா 2022 கொண்டு வரப்பட்ட இந்த ஸ்கீம் மூலயமா நகர்ப்புற மற்றும் ஊரக மக்களுக்கு அந்த சாலை வசதிகளை ஏற்படுத்துகிறாங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடிய பழைய ஸ்கீம்ஸை வந்து புதுப்பிக்கிறாங்க, புதிய சாலைகளை வந்து அமைக்கிறாங்க. ஸோ பேர்லேயே வந்துருச்சு CM road infrastructure development scheme அப்படிங்கிறதான் 2022 கொண்டு வராங்க. ஸோ இதன் மூலயமா என்ன அப்படின்னா ஊரக மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் 1000 கிலோமீட்டருக்கு சாலை பணி, இந்த பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, 1000 கிலோமீட்டருக்கு சாலை பணியை வந்து கொண்டு வராங்க. அடுத்தது வந்துட்டு தமிழ்நாடு மின் ஆளுமை திட்டங்கள். ஸோ தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிறது 2010 வந்து பண்ணியிருக்காங்க. நமக்கு மின்னாளுகைங்கிறது சிலபஸில் இருக்குது. ஸோ கட்டாயமாக கேட்கலாம். 2010 தான் அதுக்கான திட்டத்துக்கான நேமு. ஸோ பொதுமக்களுக்கு என்னென்னா அனைத்து அரசு சேவைகள்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அரசு சேவைகளை இன்டர்நெட் வழியாக இப்போ நமக்கு இ சேவை மையங்கள்லாம் இருக்குது, இல்லைனா நம்ம இன்டர்நெட்லேயே வந்துட்டு நம்ம கவர்மெண்ட் சம்மந்தமான நிறைய விஷயங்களுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ அதெல்லாமே இருக்கு இல்லையா. ஸோ அந்த மாதிரி அரசு சார்ந்த சேவைகளை இன்டர்நெட்டோட இ ஆளுமை திட்டமாக வந்து கொண்டு வரது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். ஸோ தமிழ்நாடு மின் ஆளுமை திட்டம் அப்படிங்கிறது. ஸோ இதன் மூலியமாக வந்துட்டு இ சேவை சென்டர்ஸ் அப்படிங்கிறது உருவாக்குறது. ஸோ இதெல்லாமே இப்போ இருக்குது. இ டிஸ்ட்ரிக்டாக உருவாக்குறது அண்டு வந்து டிஜிட்டல் டேட்டா ஹப்பை வந்து உருவாக்குறது. ஸோ இதெல்லாமே அதோடைய நோக்கமாக வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ ஓவராலாக பார்த்தோம். ஸோ இப்போ ரீசெண்டாக 2021, 22, 23 இப்போ ரீசெண்டாக கொண்டு வரப்பட்ட முக்கியமான ஸ்கீம்ஸ் எல்லாமே கம்பைல் பண்ணி நம்ம வந்து எல்லாமே பார்த்துருப்போம். ஸோ இந்த ஸ்கீம்ஸில் முக்கியமாக நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கீம்ஸ்க்கான இயரும் நோக்கமும். சரிங்களா? நோக்கம் ஓரளவுக்கு எல்லாருக்கும் அந்த பேர் வச்சு ஞாபகம் வந்து இருந்திருக்கும். ஒரு சில இதுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருந்தாலும் அது நீங்கள் ஒரு டைம் ரெண்டு டைம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து மறக்காது. ஸோ ஈஸியாக ஞாபகம் வந்துடும். ஆனால் அந்த இயர் வந்து நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் ஆகலாம். சரிங்களா? இயர் உங்களுக்கு எப்படின்னா உங்களுக்கு 2021 22ங்கிறது கன்ஃபியூஸ் ஆகலாம். ஸோ அதை ஒரு கம்பைல் பண்ணி ஒரு டைமும் வந்து பார்த்துடலாம். 2021 ஸ்கீம் மட்டும் தனியாகவும் 22 ஸ்கீம் மட்டும் தனியாக ஒரு டைம் வந்து பார்த்துடலாம். ஸோ இயர் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் அந்த நோக்கம் அந்த அம்சங்கள் அதுவும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? 2021 வந்த ஸ்கீம்ஸை ஒரு கிளான்ஸ் மாதிரி வந்து பார்த்துடலாம்.
2021 மக்களை தேடி மருத்துவம், அவங்க ஆட்சிக்கு வந்தோடனே ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சதெல்லாம் இதெல்லாம் மக்களை தேடி மருத்துவங்கிறது கொண்டு வராங்க. இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிறது கொண்டு வராங்க. உங்கள் தொகுதியில் மருத்துவ முதல்வர் அப்படிங்கிற மாதிரி அந்த புகார்களை தெரிவிக்கிறதுக்கு ஒன்று கொண்டு வராங்க. அந்த முதல்வரின் காப்பீட்டு திட்டம், தமிழ்நாடு நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டம், சரிங்களா? ஸோ இந்த 5 ஸ்கீமை வந்து 2021 அவங்க ஆட்சிக்கு வர டைமில் அந்த 5 ஸ்கீமை வந்து ஃபஸ்ட்டு கொண்டு வராங்க, சரிங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கு 2022 கொண்டு வந்தது நான் முதல்வன் திட்டம் கொண்டு வராங்க. புதுமை பெண் திட்டம் அல்லது மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம், அந்த 1000 ரூபாய் தரக்கூடிய அந்த ஸ்கீம். ஸோ அந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. அண்ட் அடுத்தது முதல்வரின் காலை உணவு திட்டம் வந்து கொண்டு வராங்க. தாயுமானவர் திட்டம், ஸோ அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஸ்கீம் அது. எண்ணும் எழுத்தும் திட்டம், ஸோ அந்த கல்வித்திறன், அந்த வாசிப்பு எழுத்து இந்த மாதிரியான அதுக்கான ஸ்கீமு. அடுத்து சிறுதானிய பயிர் ஊக்கத்தொகை திட்டம், ஸோ இந்த திட்டம். அண்டு இலவச சானிட்டரி நாப்கின் திட்டம். ஸோ இந்த திட்டமெல்லாம் வந்து நமக்கு 2022 வந்து கொண்டு வராங்க. அண்ட் 23 பொறுத்த வரைக்கும் மகளிர் உரிமை தொகை திட்டம், ஸோ அந்த 1000 ருபீஸ் வந்துட்டு கொடுக்குறாங்க, குடும்ப தலைவிக்கு தர ஸ்கீம் இருக்கு இல்லையா? ஸோ அது. தமிழ்நாடு செயற்கை நுண்ணறிவு திட்டம், ஸோ ஐஏஏ வந்து எல்லா இதுக்கும் கொண்டு வர்றது அந்த திட்டம். தமிழ்நாடு சிறுதானிய இயக்கம், ஸோ அது கொண்டு வராங்க. அடுத்தது முதல்வரின் விவசாய நலத்திட்டம் அது கொண்டு வராங்க. ஸோ இதெல்லாம் 11 திட்டங்கள்லாம் இன்டெகிரேட் பண்ணுறதுக்கான ஸ்கீமு. நம்மை காக்கும் 48 மணி நேரங்களில் அந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஸ்கீமு. மகளிர் தொழில் வளர்ச்சி திட்டம், ஸோ அவங்கள சுய தொழிலை ஊக்குவிக்கிறதுக்கான ஸ்கீமு. முதல்வரின் சாலை மேம்பாட்டு திட்டம், சாலைகளை மேம்படுத்துறதுக்கான ஸ்கீம். இதெல்லாமே 2023 கொண்டு வந்த ஸ்கீமு. அடுத்தது 2024ஐயும் பார்த்துடலாம். 24 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் இது ஆல்ரெடி இருந்துச்சு, அப்போ பரவலாக்கியிருக்காங்க. அடுத்து நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு 2024 கொண்டு வராங்க. ஸோ இது வந்து என்னன்னா இதில் வந்து அப்டேட் அப்படிங்கிறது பண்ணியிருக்காங்க. So Tamil Nadu climate change mission இது மெயினாக வந்து நமக்கு வந்துட்டு 2024 முழுமையாக வந்து விரிவுபடுத்துகிறாங்க. ஸோ அர்பன் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீம் அப்படிங்கிறது நிதி உயர்வு மற்றும் விரிவாக்கம் பண்ணுறாங்க. அர்பன் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீம் அப்படிங்கிறத இப்போ தான் வந்து அப்டேட் பண்ணி மறுபடியும் வந்து கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? ஓகே, ஸோ மேக்ஸிமம் 2024 ஆல்ரெடி இருந்த விஷயங்களை கொஞ்சம் அப்டேட் பண்ணி நமக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாயிண்ட்டை கேட்கலாம், இதெல்லாம் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு எப்போ பண்ணாங்க அப்படிங்கிறதும் வந்து நமக்கு வந்து கேட்கலாம், சரிங்களா? ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ ஓவராலாக வந்துட்டு மொத்த ஸ்கீம்ஸ் வந்து நம்ம ஓவராலாக பார்த்தாச்சு. ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு இது ஓரளவுக்கு எல்லாமே தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட் டைமில் இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் ஒரு டைம் இந்த வீடியோ பார்த்தது மூலியமாக உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் நல்லா ஐடியா இது பண்ணியிருக்கும். ஸோ ஏதாவது உங்களுக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை அப்படின்னா இந்த வீடியோ இன்னொரு டைம் கூட ஒரு டைம் பாருங்கள். பார்த்தீங்கனாலே அந்த ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு மைண்டில் ஏறிடும். ஸோ மொத்தமாகவே கட்டாயமாக வந்து ஒரு 2லேருந்து 4 கொஷின்ஸ் வரைக்குமே வந்து இந்த டாப்பிக்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு கேட்கறது வாய்ப்பு இருக்குது. மினிமம் 2 கொஷினாச்சு இதில் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எதுவும் மிஸ் பண்ணிடாமல் கரெக்டாக வந்து போட்டுருங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.